இப்போ ஏன்னா பெரியாரை தமிழர் என்று நிறுவலைன்னா ஸ்டாலின் நீங்கள் யாருன்னு வந்துடும். அவர் தன்னை தமிழர்னு சொல்வார், நாங்கள் கூட அவரை தமிழராக ஏற்கிறோம். ஆனால் ஐயா காமாட்சி நாயுடு ஏற்கணும்ல, அவரே ஏற்கணும், அவரே ஏற்கணும்ல. ஆ மறுத்திருக்கிறது இல்லை, அவர் சொல்றாரு நான் திமுக தான் இருக்கேன்னு. ஆமாம், மனவாடுன்னு சொல்றாரு. இல்லை, உங்களுக்கு பிரதிநிதித்துவம் தெலுங்கர்களுக்கு இருக்குதா இந்த ஆட்சியில்? அப்படின்னு கொஞ்சம் குறைவு தான். ஆனாலும் முதலமைச்சரே எங்கள் ஆளுங்கிறதுல எங்களுக்கு ஒரு அவன் தான் இவர் பதவி இருக்கும்போது அங்கே பதாக வச்சு பட்டாசு வெடிக்கிறானப்பா. TV9ல படிக்கிறானா, அது 9 மினிஸ்டர்ஸோ அது அந்த அவரோ அது அவருக்கு மணவாடுகாரோ இவருக்கு பேசுகிறானே, பேரெல்லாம் படிக்கிறானே, படிக்கிறான்ல. இதை நம்ம பேசிட்டோம்னா நம்மளை கேட்டான்ல, அவர்களெல்லாம் தமிழர்களாக ஏற்க மாட்டீர்களா, அவர்கள் தமிழர்கள் இல்லையா? அப்புறம் எதுக்குடா ஆண்டுக்கு ஒரு தடவை தெலுங்கர்கள் மாநாடு நடக்குது, எதுக்கு? பேச்சு கிடையாது. கட்சி தெலுங்கு பேசும் தமிழர் கட்சின்னு ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. தமிழை ஏன் தெலுங்கு பேசணும்? தமிழ் பேசும் தெலுங்கர் கட்சின்னு ஆரம்பிச்சா அதுல நேர்மை இருக்கு, அதுல நேர்மை இருக்கு. ஆரம்பிங்க, வேணான்னு சொல்லல. என்ன தமிழ் பேசும் தெலுங்கர் கட்சின்னு தான் ஆரம்பிக்கணும். தெலுங்கு பேசும் தமிழர் கட்சி. அதாவது என்ன என்ன செய்யறது, வேதனையை சிரிச்சு அப்படி மலிப்பி அப்படியே கடந்து கடந்து போய் வேலை செய்ய வேண்டியது இருக்கு. நாற்பக்கமும் பகைவர் கூட்டம், நடுவில் தமிழ் தாய்ங்கிற மாதிரி நாற்பக்கமும் பகைவர் கூட்டம், நடுவில் நாம் தமிழர் கட்சியாக இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். அதனால எப்படியாவது போராடி வென்றாகணும், இல்லைன்னா நம்மளை கொன்று முடித்து விடுவார்கள். அதில் எந்த மாற்றம் கிடையாது, எது ஒன்றுமே நமக்கு கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு பக்கம் அவர் விற்றுக்கிட்டு வர்றார் இந்தியாவை. இப்போ இவர் எதுக்கு LIC எதுக்குங்க இப்போ தனியாருக்கு அந்நிய முதலீடை கொண்டு வரீங்கன்னு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கேட்க போகிறது இல்லை. அவருக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இந்த இந்திய கட்சி இந்த திராவிட கட்சியெல்லாம் வெவ்வேறு கிடையாது. அவன் ஊழலுக்கு எதிர்க்க மாட்டான், ஏன் நீ லஞ்சம் பெற்றான்னு, ஏன் ஓட்டுக்கு காசு கொடுத்தா கேட்க மாட்டான், நீ எதுக்கு கள்ள ஓட்டு போட்டால் கேட்க மாட்டான். ஏன்னா அவனும் போடுவான். உத்தரப்பிரதேசலாம் அங்கேருந்து வர வேண்டியது சிலிப்பை காட்டி மைய வச்சுட்டு அப்படியே போயிட வேண்டியது. அவன் நின்றுக்கிட்டு தமிக்கிட்டே இருக்கான்.